Mega digital flex and banner. அரசியல், சினிமா, வர்த்தகம் எல்லாம் அழகாய் கொண்டு சேர்த்திட மெகா.
ஜி கொஞ்சம் இவங்களை அப்படியே தள்ள சொல்லுங்க ஜி. டைரக்டர் தெரியல பாருங்க பாருங்க. சார் ரெடி சார், இங்க பாருங்க. ஏ போதும் போதும்பா. நோ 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 ஃபோன் என்ன ஃபோன் என்ன ஓகே அப்பா. ஆ okay sir, okay sir.
இன்றைய நல்ல நாளில் சாய் சைந்தவி கிரியேஷன் சார்பில் குற்றம் தவிர் என்கிற ஒரு அற்புதமான கதையம்சம் கொண்ட படத்தை மிகச்சிறப்பாக ஆரம்ப விழா நடைபெற்றிருக்கிறது. அவர் தலை தயாரிப்பாளர் பாண்டுரங்கன் அவர்கள் ஆரம்ப விழாவையே ஆடம்பரம் இல்லாமல் அற்புதமாக எல்லா நல்லவர்களையும் அழைத்து வாழ்த்து சொல்ல பூஜை பிரமாதமாக நடைபெற்றது.
பாண்டு
மிகச்சிறந்த கதையம்சம் கொண்ட குற்றம் தவிர். இந்த நாட்டில் எல்லாருமே குற்றம் தவிர்த்து நல்லவைகளை நினைத்து நல்லவைகளை பேசி நல்லவைகளை செய்ய வேண்டும் என்ற கருத்தின் அடிப்படையில் குற்றம் தவிர் என்கிற ஒரு அற்புதமான கதையை இயக்குனர் அவர்கள் சிறப்பாக அமைத்திருக்கிறார்கள். அதனுடைய ஆரம்ப விழா மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. குற்றம் தவிர் படம் விரைவில் முடிவு பெற்று சிறப்பாக எடுக்கப்பட்டு அது விரைவில் திரைக்கு வர வேண்டும். தமிழக மக்கள் மட்டுமல்ல, உலகிலே வாழ்கிற அத்தனை தமிழர்களும் இந்த படத்துக்கு பேராதரவு தந்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும். இறைவன் அருளை வேண்டுகிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இது வந்து குற்றம் தவிரோட பூஜை. டைரக்டர் வந்து ஒரு கதை சொன்னார். ரொம்ப ரொம்ப ஆக்ஷன், த்ரில்லரு, லவ்வு எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் படமாக இருந்தது. அதனால் நான் உடனே ஓகேன்னு சொன்னேன். டைரக்டர் வந்து புது டைரக்டரு, நம்ம பாண்டு சார் வந்து இந்த படத்தை தய தயாரிக்கிறாரு. விழா வந்து பூஜை வந்து ரொம்ப அற்புதமாக, அண்ணன் சொன்ன மாதிரி ஆடம்பரம் இல்லாமல் இல்லை, ஆடம்பரமாக நல்லா அழகாக எல்லாரையும் ரொம்ப அற்புதமாக கவனித்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்கா. அதே மாதிரி இந்த படமும் நல்லா செய்யப்படும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக பேப்பர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நான் கதை ஆல்ரெடி கேட்டேன், ரொம்ப நல்லா இருக்குது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் இறைவனை வேண்டுகிறேன். வாழ்த்துக்கள்.